கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். தேவ ஜனமே, இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவை போல நாம் பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்களாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, மரண நேரத்திலும் என் விருப்பம் அல்ல, என் ஆசை அல்ல, அவருடைய சித்தம் எதுவோ அது நடக்கட்டும் என்று பிதாவின் சித்தத்திற்கு தன்னை அர்ப்பணித்தாரே. இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்று சற்று யோசித்து பாருங்கள். இன்றைக்கும் ஏதோ ஒரு காரியம் வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ? ஜெபிப்பது தவறில்லை, ஆனால் சிலர் ஜெபிக்கிறீர்கள், ஆண்டவரே இதற்குள்ளாய் எனக்கு செய்யும், ஆண்டவரே இந்த மாதம் முடிவதற்குள் இதை எனக்கு செய்யும், சீக்கிரத்தில் எனக்கு இதை தாரும், இந்த மாதம் முடிவதற்குள் எனக்கு ஒரு குழந்தையை தாரும், அதற்கான நல்ல செய்திகள் வரட்டும் என்று அநேக காரியத்தில் அடம் பிடித்து கொண்டிருக்கிறீர்களோ? தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை ஏக்கத்தோடு பார்க்கிறார். இதுவரை உங்களுக்கு என்னென்ன எந்த வேளையில் தர வேண்டும் என்று நன்றாக அறிந்திருந்தவருக்கு உங்களுக்கு எப்பொழுது ஏற்ற துணையை தர வேண்டும் என்று அவருக்கு தெரியாதா? எப்பொழுது உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தர வேண்டும் என்று அவருக்கு தெரியாதா? எப்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை தர வேண்டும் என்று அவருக்கு தெரியாதா? ஆண்டவரிடத்தில் கேளுங்கள், தவறில்லை. ஆனால் இதற்குள்ளாய் செய்யும் என்று ஆண்டவருக்கு நேரத்தை கொடுக்காதிருங்கள். இதற்குள்ளாய் செய்து ஆக வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் கட்டளை போடாதிருங்கள். ஒருவேளை நீங்கள் அப்படி விரும்பி கேட்டால், இதன் இந்த மாதத்திற்குள் இதை தாரும் என்று போராடி யாக்கோபை போல ஜெபித்தால் நிச்சயம் ஆண்டவர் தருவார். ஆனால் அதில் சில பிரச்சனைகள், போராட்டங்கள் இருப்பது உண்மை. அன்றைக்கு யாக்கோபு போராடி ஜெபித்தார், உண்மை தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவனுடைய தொடை சந்தை தொட்டார், அவனுடைய தொடை சந்து சுளுக்கிற்று என்று. தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் எந்த காரியத்திற்காக ஆண்டவரிடத்தில் அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதை தயவு செய்து மாற்றிக் கொள்ளுங்கள். இப்படியாய் ஜெபிக்க ஆரம்பியுங்கள். ஆண்டவரே, இது என் தேவையாய் இருக்கிறது, இந்த காரியம் என்னிடத்தில் இல்லை, சுற்றியுள்ளவர்கள் என்னை ஏளனமாய் பார்க்கிறார்கள், இருந்தாலும் உமக்கு சித்தமானால் எனக்கு இதை செய்யும், உமக்கு சித்தமானால் எனக்கு ஒரு நல்ல வீட்டை, சொந்த வீட்டை தாரும், உமக்கு சித்தமானால் மற்றவர்கள் ஆச்சரியப்படும்படியான ஏற்ற துணையை எனக்கு தாரும், உமக்கு சித்தமானால் எனக்கு கர்ப்பத்தின் கனியை தாரும் என்று இப்படி ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் சந்தோஷப்படுவார். சில நாட்களுக்கு முன்பு நான் கேட்ட செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு வாலிப மகன் தன்னுடைய பிறந்த நாளுக்கு பரிசாக அப்பாவினிடத்தில், அப்பா எனக்கு வண்டி வேண்டும் என்று கேட்டார்.
தகப்பனார் முதலாவது மறுத்தார். இல்லை, கொஞ்சம் வயதாகட்டும், இப்பொழுது நீ சிறுவனாய் இருக்கிறாய், அதாவது வாலிபனாய் இருக்கிறாய், ஆகவே உனக்கு இப்பொழுது வேண்டாம், கொஞ்சம் பொறு என்று சொல்லிக் கொண்டே இருந்தார். ஆனால் இவனோ என் பிறந்த நாளுக்கு அதுதான் எனக்கு பரிசாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தான். அதை கேட்ட தகப்பனுக்கு சரி, தன்னுடைய ஒரே மகன் அவன் ஆசைப்படுகிறான் என்று வாங்கி கொடுத்தார். அந்த பிறந்த நாளில் அவன் அதை எடுத்துக்கொண்டு போகும்போது விபத்து ஏற்பட்டு அந்த இடத்திலேயே மரித்து போனார். பின்பு அவருடைய தகப்பனார் கதறி அழுது பிரயோஜனமில்லை, என்னுடைய ஒரே மகன் ஆசைப்பட்டான் என்பதற்காக கொடுத்தேனே, இன்றைக்கு அவன் எனக்கு இல்லையே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருந்தார். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் சில காரியத்திற்காக ஆண்டவரிடத்தில் அடம் பிடிக்கும் போது நீங்கள் அடம் பிடிப்பதை பார்த்து ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து விடுவார். அதனால் ஒருவேளை அநேக பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். சில காரியங்கள் நீங்கள் ஆண்டவரிடத்தில் கேட்டு அடம்பிடித்து பெற்றுக்கொள்வது ஆண்டவரை விட்டே கூட உங்களை பிரித்து விடலாம். ஆகவே ஜாக்கிரதையாயிருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று வைத்திருப்பாரானால் அதை சரியான நேரத்தில் கொடுப்பார். தயவு செய்து ஆண்டவரிடத்தில் அடம் பிடிக்காதிருங்கள். இந்த நாட்களில் அடம் பிடித்துக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். என் மகளே, உனக்கு இது வேண்டும் என்று அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? எல்லாருக்கும் இது நடக்கிறது, எனக்கு நடக்கவில்லை. என்னை பார்த்து எல்லோரும் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இதை சீக்கிரத்தில் செய்யும், இதற்குள்ளாய் செய்யும் என்று ஆண்டவருக்கே ஒரு டெட்லைன் பிக்ஸ் பண்ணி ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, மகளே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். என் மகளே, என் சித்தத்தின்படி உன் வாழ்க்கையை அர்ப்பணித்து பார். இன்றைக்கும் இனி உங்கள் ஜெபம் மாறட்டும். ஆண்டவரே, இந்த வேலையை நான் விரும்புகிறேன், உமக்கு சித்தமானால் மாத்திரம் எனக்கு தாரும் என்று ஜெபித்து பாருங்கள். அவர் உள்ளம் சந்தோஷப்படும். அது மாத்திரம் அல்ல, உங்களுக்கு தீமை கொடுக்கக்கூடிய எந்த காரியத்தையும் அவர் அனுமதிக்கவே மாட்டார். ஆகவே இந்த நாளில் அடம் பிடிப்பதை நிறுத்திவிட்டு ஆண்டவரே, உம்முடைய சித்தம் என்னவோ அதை கொடும் என்று ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.